கனடாவில் மற்றுமொரு துயர சம்பவம், பாடசாலை மாணவி பரிதாபமாக பலி. கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் தமிழ் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கியூபெக் லாவலின் சைன்ட் ரோஸ் பகுதியில் பாடசாலை பேருந்து மோதியதில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த வாரம் சம்பவித்த கோர விபத்தில் 13 வயதான மோர்லின் என்ற தமிழ் சிறுமியே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இது ஒரு திட்டமிட்ட குற்ற செயலாக இருக்கலாம் என சில தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். எனினும் குறித்த சிறுமி பேருந்தில் இருந்து இறங்கி ஓட்டுநரின் பார்வைக்கு புலப்படாத இடத்தில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் பேருந்தை எடுத்ததால் அவர் மீது மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பேருந்து ஓட்டுநர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவத்தில் குற்ற செயல்களுக்கான அறிகுறி எதுவும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் விபத்தை நேரில் கண்ட மாணவர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்க அவசர சமூக பணியாளர்கள் அங்கு அனுப்பப்பட்டனர். இதேவேளை அந்த பகுதியில் தெரு விளக்குகள் போதுமான அளவு பிரகாசமாக இருக்காது என அருகில் வசிப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். தெரு விளக்குகள் சூரிய சக்தியில் இயங்குவது இதன் காரணமாக இருக்கலாம் என அவர்கள் கூறுகின்றனர். அத்துடன் இது போன்ற விபத்துகள் மீண்டும் நடக்காமல் இருக்க விளக்குகளை மேம்படுத்துமாறு கேட்டு அவர்கள் ஒரு மனுவையும் தயாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் போலீஸ் விசாரணை அறிக்கையை மதிப்பாய்வு செய்து எதிர்கால விபத்துகளை தடுக்க விரைவில் தேவையான மாற்றங்களை செய்வதாக நகரம் தெரிவித்துள்ளது.